nenjathaikillathe நாளைக்கான எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அபிஷேக்குக்கு ஒரு 50 லட்சம் தேவைப்படுது. இதை பத்தி அவங்க மாமா கிட்ட சொல்ல உடனே அவர் வந்துட்டு சகுந்தலாவை கூப்பிட்டு அபிஷேக்குக்கு ஒரு 50 லட்சம் தேவைப்படுது, நீ தான் அதை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுக்கணும், கௌதம் கிட்ட கேட்டு வாங்கி கொடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ சகுந்தலாவும் நேரா கௌதம் கிட்ட போய் கேட்குறாங்க, கௌதம் எனக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்டதுமே கௌதம் வந்துட்டு அதுக்கு என்னம்மா உங்க கார்டில் எடுத்துக்கோங்க, வேணும்னா என்னோட கார்டும் தரேன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கார்டுலாம் எடுக்க முடியாது, எனக்கு கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு சொல்ல, எவ்வளோம்மா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு 50 லட்சம் தேவைப்படுது அப்படின்னு சொன்னதுமே, என்னது 50 லட்சமா, நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, எதுக்கும்மா அவ்வளோ பணம் அப்படின்னு கேட்க, அதுக்கு சகுந்தலா வந்து என்ன சொல்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு, எல்லாம் மாயாக்காக தான்ப்பா, மாயாவுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா, இதை முன்னாடியே சொல்லியிருந்தா நானே அதெல்லாம் ரெடி பண்ணியிருப்பேனே, நீங்க இப்போ என்ன கிஃப்ட்னு மேனேஜர் கிட்ட சொல்லிடுங்க, அவங்க ரெடி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை கௌதம் நானே பர்சனலாக சர்ப்ரைஸாக மாயாவுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், இல்லை சரி பரவாயில்ல வேண்டானா விட்டுரு அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. உடனே கௌதம் வந்துட்டு என்னம்மா இதெல்லாம், சரி நான் மேனேஜர் கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லி மேனேஜரை கூப்பிட்டு இவங்க எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாங்களோ அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு கௌதம் சொல்லிட்டு போறாரு. சகுந்தலா மேனேஜரை கூட்டிட்டு போறாங்க. நேரா அபிஷேக் முன்னாடி நிக்க வச்சு தம்பி எவ்வளோ அமௌண்ட் கேட்குறாரோ அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் அபிஷேக்கு கொஞ்சம் நிம்மதியாகுது. ஏன் அப்பா பணத்தை வாங்குறதுக்கே நான் இவ்வளோ பாடுபட வேண்டியதா இருக்கு அப்படின்னு வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு ரேணுகா ரொம்ப சந்தோஷமா சகுந்தலா கொடுத்த அந்த கீயை வந்து கொண்டு போயிட்டு அவங்க ஹஸ்பண்ட் கிட்டேயும் மதுமிதா கிட்டேயும் வந்து காமிக்கிறாங்க. அப்போ அதை பார்த்துட்டு என்ன இது அப்படின்னு கேட்க, சகுந்தலா வந்துட்டு மாயாவும் ஜீவாவும் தனி கொடுத்துனா இருக்கிறதுக்காக ஒரு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க, அதோட கீ தான் இது, ரொம்ப பெரிய வீடு, ரொம்ப காஸ்ட்லியும் கூட, பீச் பக்கத்துலேயே இருக்கான் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா சொல்லி அதை கேட்டு ஜீவாவோட அப்பா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. ரேணுகா என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க நீ, அவங்க கொடுத்தா நீ வாங்கிடுவியா அப்படின்னு கேட்க ரொம்ப எல்லாரும் முன்னாடி வந்து கத்துறாங்க. அப்போ ரேணுகா வந்துட்டு ஏங்க இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்ல, பின்ன நீ என்ன காரியம் பண்ணிட்டு வந்திருக்க நீ அவங்க கொடுத்தா வாங்கிடுவியா, அப்புறம் நம்ம பையனோட தன்மானம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்ல, ஏங்க அவங்க பொண்ணுக்கு அவங்க பண்றாங்க, அதை எப்படிங்க நாம வேண்டான்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீ வேண்டான்னு தான் சொல்லணும், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, இந்த விஷயம் மட்டும் ஜீவாக்கெல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், இந்த கல்யாணமே நின்னுடும், ஏன் இப்படி எல்லாம் பண்ற, ஒரு நாள் இந்த கல்யாணத்துல பிரச்சனை தான் வரப்போகுது அப்படின்னு ரேணுகாவை பயங்கரமா திட்டுறாங்க. இதுக்கு மேலேயும் இந்த கீ வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுமே மதுமிதா அந்த கீயை வாங்கிக்கிட்டு நேரா கௌதம் கிட்ட போய் பேசுறாங்க. உங்க தங்கச்சி அந்த மாதிரி ஒரு சின்ன வீட்டுல போய் வாழ போறது உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்னு எனக்கும் புரியுது, ஆனா ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போனா புகுந்த வீட்டுல தானே வாழணும், அதுதானே அவளுக்கும் மரியாதை, அந்த புகுந்த வீட்டுக்கும் மரியாதை அப்படின்னு சொல்ல, நீங்க என்ன சொல்ல வரீங்க எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மதுமிதா வந்துட்டு அந்த கீயை வந்து கொடுக்குறாங்க. இதுதான் பிரச்சனையே, இதை நீங்க பண்ணியிருக்க கூடாது, எதுக்காக நீங்க மாயாக்கும் ஜீவாக்கும் தனி கொடுத்துன்னு போறதுக்காக ஒரு தனி வீடு வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்னதுமே கௌதம் வந்துட்டு நான் இதை பண்ணல, எனக்கு இதை பத்தி தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. என்னது உங்களுக்கு தெரியாதா, அப்போ யார் இதை பண்ணது அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சகுந்தலா தான் இதை கொடுத்தாங்கன்னு தெரிஞ்சதுமே வந்துட்டு கௌதம் வந்து அதை நேரா போயிட்டு சகுந்தலா கிட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா நீங்க வந்து மாயா ஜீவா தனி கொடுத்துட்டு போறதுக்காக வீடு வாங்கி கொடுத்தீங்களா அப்படின்னு எல்லாரும் முன்னாடி ரொம்ப கோவமா கேட்க, ரேணுகா ஒரு பக்கம் என்னங்க மாப்பிள்ளை அவங்க அம்மா கிட்ட இவ்வளோ கோவமா கேட்குறாரு அப்படின்னு வந்து கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ நேரா கௌதம் சகுந்தலா கிட்ட கேட்டதுமே வந்துட்டு ஒண்ணுமே புரியாது சகுந்தலாக்கு. இது வந்து ஜீவா கேட்டதுமே அப்படியே மணமேடையில இருந்து எந்திரிச்சு வந்து மாலையெல்லாம் கட்டி போட்டுட்டு என்னது தனி கொடுத்தனம்மா, என்ன சொல்றீங்க நீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் உங்க தங்கச்சியால வந்து அந்த வீட்டுல வந்து வாழ முடியாதாமா அப்படின்னு ஜீவா கேட்டதுமே சகுந்தலாவோட அண்ணனுக்கு ஒரு பக்கம் என்ன இது, நாம கொடுத்த ஐடியா இப்படி பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்கே, நாம என்ன பண்றது, சகுந்தலா வேற இந்த கல்யாணத்துல பிரச்சனை வந்து நம்மளும் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஜீவா வந்துட்டு என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க சகுந்தலா அது ஒண்ணும் இல்லை மாப்பிள்ள, அந்த வீடு கொஞ்சம் சின்னதா இருக்குல்ல அதான் அப்படின்னு சொல்ல, ஏன் அந்த வீடு சின்னதா இருக்குன்னு இப்பதான் உங்களுக்கு தெரியுமா, எங்க வீட்டுக்கு வந்தப்பலாம் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ ஜீவா வந்துட்டு நீங்க தனி கொடுத்துட்டு போறதுக்காக நீங்க தனி வீடு வாங்கி கொடுத்தீங்களா, ஆமாவா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்போ சகுந்தலா வந்துட்டு என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.